வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமங்கலத்தில் சிறப்பாக நடைபெற்றுட்டு இருக்க இந்த மருத்துவ முகாம், அதாவது தனலட்சுமி மருத்துவமனை முகாம் மூலமாக இப்போ நடந்துட்டு இருக்கு இந்த முகாமை. இந்த முகாமுக்கு பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர்கள் மற்றும் இரத்த தான மலரும் நினைவுகள் அறக்கட்டளை சார்பாக ஒரு ஆர்கனைஸ் பண்ணப்பட்டு இந்த நிகழ்ச்சி இப்போ நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற சிறப்பு அழைப்பாளர் ஐயா காவல் ஐயா அவர்களுக்கு அவர்களுக்கும் நமது தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையிலிருந்து வந்திருக்கும் மருத்துவ அலுவலர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு காலை வணக்கமும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரத்த தானம் பற்றிய விழிப்புணர்வு தகவல்கள், மேலும் சில சமூக ஆர்வல ஆர்வலர்களுக்கு தேவையான வந்து தகவல்களை ஐயா அவர்களை வழங்குவதற்காக அன்புடன் அழைக்கிறேன்.
வணக்கம். காக்கும் கடவுளாகிய மருத்துவர் அவர்களுக்கும் கடவுளின் தூதர்களாகிய இந்த மலர் நினைவுகள் ட்ரஸ்ட் லெவலில் ஆர்கனைசர் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து ஒரு சிறப்பான ஒரு பொதுமக்களுக்கு சிறப்பான ஒரு இல்லாதவங்களுக்கு உங்களை விட்டால் யாரும் இல்லைன்ற மாதிரியான அரசாங்க தரப்பில் எவ்வளோ நாகரிகமாக வந்து அட்வான்ஸாக எல்லாம் செஞ்சாலுமே அவங்க போய் சேர்க்கறதே இல்லை. போய் சில ஹாஸ்பிட்டலில் தான் அவங்க வந்து சில ஹாஸ்பிட்டலில் மதிக்கிறதே இல்லை பப்ளிக்கை. அதில் தான் நாங்கள் நிறைய பார்க்குறோம். ஒரு ஆக்சிடென்ட் போவோம், அவங்க பாட்டுக்கு அப்படியே கிடப்பான், கேஸ் இருக்கு சார் சொன்னால். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய விஷயம். மேக்ஸிமம் இப்போ ஒரு ரத்த தானத்துக்கு ஒரு போதை தான் இப்போ வந்து ஒரு பெரிய தடையாக இருக்கு. போதையில் சுற்றி மாறிட்டாங்க. சின்ன வயசு பசங்க கஞ்சா அது இதுன்னு பண்ணிட்டு ஆக்சிடென்ட் ஆகி துறை இருக்குது. இந்த மாதிரி எல்லாருமே விழிப்புணர்வோடு இருக்கணும். நாங்களும் போராட்டம் நிறைய கேம்பெல்லாம் போடுறோம். நாங்கள் drug awareness, traffic awareness, public awareness எல்லாத்தையும் பற்றி போதையை பற்றி நாங்களும் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் போதையை போட்டால் எங்களுக்கெல்லாம் மதிப்பே கிடையாது. இப்போ ஒரு வண்டியை நிப்பாட்டினாலே நாங்கள் உயிர் தப்பிக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஆகிடுச்சு. அதுக்கு வந்து இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி உடனே ரத்தம் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப பெரிய. அந்த மாதிரி உங்கள் மாதிரி நல்ல உள்ளவங்களால தான் அந்த மாதிரி நிகழ்வு நடக்குது. அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு. அந்த மாதிரி உங்கள் இந்த பேருதவியை இன்னும் சீரஸ் சிறப்பாக என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி.
மருத்துவமனை சார்பாக எங்கள் மருத்துவ மூலம் வந்து மிகவும் உறுதுணையாக இருந்த ஐயா அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினரான இன்ஸ்பெக்டர் ஐயா அவர்களுக்கும் வணக்கம். இன்று நாம் ஒரு விஷயத்தை நான் அனைவருக்கும் சொல்ல விரும்புகிறேன். நாம் இப்பொழுது நிறைய ஐயா சொன்னபோது நிறைய ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட், நிறைய பிரச்சனைகள், முக்கியமாக நமக்கு இருக்கும் பிரச்சனை இரத்த குறைபாடு. அனைவருக்கும் ரத்தம் கிடைக்க வேண்டும். நாம் என்னதான் ஹாஸ்பிட்டலில் வந்து ரத்தம் சேர்த்து வச்சிருந்தாலும் அது போதுமான அளவுக்கு இல்லை. ஸோ எப்போ நமக்கு இது குறைபாடு கம்மியாகும்னா, நம்ம மக்கள் பொதுமக்கள் எல்லாமே யாரெல்லாம் ஆரோக்கியமாக இருக்காங்களோ, யாரெல்லாம் தண்ணி பழக்கங்கள் இல்லை வந்து ரத்த சோகை இல்லாதவங்களோ, முடிஞ்ச அளவுக்கு ரத்தம் கொடுக்கறதுனால நமக்கு தேவையான நேரத்தில் ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு கூட இந்த ரத்தம் பயன்படும். அதனால் நம்ம அறக்கட்டளை சார்பாக அவங்க மூலமாக நீங்கள் முடிந்த அளவு எவ்வளோ ரத்த தானம் செய்கிறீர்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அனைவரும் ரத்த தானம் செய்யலாம். கர்ப்பிணி பெண்கள் தவிர மற்ற அனைவருமே ரத்த தானம் செய்யலாம். இதில் எந்த ஒரு குறைபாடும் ஆகாது. நமக்கு ரத்தம் மூன்று மாதத்துக்கு வரை உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரத்தம் கொடுப்பதால் உங்கள் ரத்தம் சுத்திகரிக்கவும் படும். ஸோ முடிந்தவரை அனைவரும் ரத்த தானம் செய்வது நல்லது என்று கூறி,
ஐயா, ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட. இது மாதிரி ப்ரெஷர் இருக்கிறவங்க இவங்க வந்து ரத்த தானம் செய்யலாமா?
எல்லாருமே வந்து நம்ம ரத்தம்
இது ஏன்னா எல்லாருக்கிட்டையும் ஒரு கேள்வி, இது எல்லாருக்கும் கொஞ்சம் டவுட்டாகவும் இருக்குது.
கண்டிப்பா அது அந்த கேள்வி இருக்க தான் செய்யுது. எல்லா இடத்துலையும் கண்டிப்பா தேவை.
அதனால நீங்கள்
சுகர் ப்ரெஷருக்காக நம்மளுக்கு வந்து பிளட் தொந்தரவு வந்து வராது. சரிங்களா? யாருக்கு கொடுக்கக்கூடாதுன்னா தண்ணி சாப்பிட்றவங்க, அதுவுமே தண்ணி சாப்பிட்றவங்களே ஒரு கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே தண்ணி சாப்பிடாம இருந்தால் கூட அவங்க கூட ரத்தம் கொடுக்கலாம். சுகர் ப்ரெஷருக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, அவங்களும் கொடுக்கலாம்.
ப்ரெஷர் அதிகமாக உள்ளவங்க ஒரு நார்மலாக ஒரு நான் எண்பது எழுபது இருக்குங்கிறாங்க லோ ப்ரெஷரில்.
லோ ப்ரெஷர் இருக்கிறவங்களும் கொடுக்க முடியாது. ஒரு நூற்றி பத்து மேலே மினிமம் இருக்கணும். ஹை ப்ரெஷர் ஒரு நூற்றி எண்பதுக்குள்ளே இருந்தாங்கன்னா கொடுக்கலாம்.
ம் கொடுக்கலாம்.
முக்கால்வாசி எல்லாருமே இந்த நூற்றி அறுபது நூற்றி எண்பது தான் இருக்கும்.
ம்
நூற்றி எண்பது
ஐயா, இப்போ அதே மாதிரி சுகர் பேஷண்ட் வந்து எவ்வளோ லெவல் இருந்தால் அவங்க கொடுக்கலாம்?
சுகர் பேஷண்ட் நீங்கள் இரநூத்தம்பது வரைக்கும் இருக்கிற வரைக்குமே கொடுக்கலாம். அது கூட
கைகள் வந்து எப்படிங்க இந்த இடத்துல கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு பேங்க் பிளட் வங்கியிலேருந்து திரும்ப அனுப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ
தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ்லேருந்து ரிட்டர்ன் அனுப்பியிருக்காங்க. அவங்க ஆக்சுவலாக வந்து கொத்தனார் வேலை செஞ்சாங்க, மூணு பேர் போயிருக்காங்க.
ஆ
அவங்க ரத்த தானம் பண்ண முடியல, ஒருத்தர் தான் எடுத்துருக்காங்க, பாக்கி ரெண்டு பேர் ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க.
ஆ
ஏன்னா இந்த இடத்துல கருப்பு கருப்பாக இருக்குங்களா, அவங்க கொத்தனார் வேலை தானே பார்க்குறாங்க, இப்படி எடுக்கிறது போகிறது அது கண்டிப்பாக இருக்குங்களா.
ம் அது நம்ம வந்து இப்போதைக்கு நம்ம அதை வச்சு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த நேரத்தில் அப்போ என்ன பார்த்தாருன்னு நமக்கு தெரிஞ்சால் எங்கள் கருப்பாக இருந்தது தான்.
ஆ
மேபி அந்த இடத்துல ஏதாச்சும் வேலை செய்யறது அடிபட்டு கிருமி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கிருமி சேர்ந்துருந்துச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் பாதிப்பாகும் அவங்க நினச்சிருக்கலாம்.
ம்
நம்ம இப்போ கருப்பாக இருக்கு நம்ம சொல்றது வந்து அது எந்த அளவுக்கு அந்த புண்ணு நேரில் பார்த்தா தெரியும்.
ம் ம் இல்லை, ஆக்சுவலாக அது நம்ம பாக்கெட்டுன்னு சொல்லுவாங்க எல்லாருமே.
ஆ
இந்த இடத்துல வரும் வரும் இந்த முக்கிய முக்கிய இருக்குங்க, கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும். பரவாயில்ல அப்படின்னு பண்ணனால அதை கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
அதான் அது உங்களுக்கு தெரியல, நம்ம தெரியாத விஷயத்தை பற்றி சொல்றது கரெக்டாக இருக்காது.
ம்
சரிங்க
பட் ஆனால் அடிபட்டாலும் கொடுக்கலாம். பட் ஆனால் இன்ஃபெக்ஷன் ஆனால் கொடுக்காம இருக்கிறது நல்லது.
ம் ம்
ஐயா. மேலும் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு, அதாவது பொதுமக்கள் சார்பாகவும் எங்கள் அமைப்பில் இருக்கிற ஒருங்கிணைப்பாளர்கள் சார்பாகவும் ஒரே ஒரு கேள்வி மருத்துவமனை ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இது போன்ற மருத்துவ முகாம் நடந்துட்டு இருக்கு. இது மூலமாக வந்து தேர்வு செய்யப்படக்கூடிய நோயாளிகள் வந்து மருத்துவமனைக்கு வராங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கிறவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து இந்த மருந்து மாத்திரைகளுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து வெயிட் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் இருந்தாலும், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு மருந்துகள் முழுவதுமே மருந்துகள் ஆப்ரேஷன் ஃபீஸஸ் இல்லாமல் முடிஞ்ச வரையும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி இப்போ ஒரு வேண்டுகோளாக உங்கள்கிட்ட நான் வைக்கிறேன்.
த்ரீ செக்ஷன்.
நம்ம எடுக்கிற முடிவு இல்லை. நிர்வாகத்தை கமிட்டி உங்களோட கோரிக்கையாக
இல்லை இல்லை, நிர்வாகத்தில் ஒரு கோரிக்கை
கோரிக்கையாக தான் இருக்கும்.
நான் நீங்கள் சொன்ன கோரிக்கை நீங்கள் சொன்ன கோரிக்கை எங்கள் கோரிக்கையை நானும் சேர்த்து சொல்கிறோம்.
நாங்களும் வைக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆ ஓகே, அதுதான் ஓகே.
அவங்க.